அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் உ வரிசை எழுத்துக்களை எப்படி எழுதுறதுன்றது கற்றுக்க போகிறோம். இந்த எழுத்துக்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் நான் சொல்லிக் கொடுக்கும்போது பொறுமையாக கவனிங்க. சொல்லிக் கொடுக்கும்போது யாரும் எழுத வேண்டாம். நான் எப்படி எழுதுகிறேன், அந்த கை எப்படி போகுது அப்படின்றத கவனிச்சுக்கிட்டே வாங்க. இந்த லெசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம், எழுதலாம். ஓகே, இது எல்லாமே உ வரிசை எழுத்துக்கள். சொல்லும்போது கு ஙு ஏற்கனவே சொல்லி கொடுத்தோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி தான் படிக்கணும். இப்போ முதல்ல கு, இங்கே பாருங்கள், இப்படி ஒரு லைன், இப்படி ஒரு லைன், கு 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 கு. கா போட்டு அப்படியே என்ன பண்ணணும், மேலே சுழிச்சிட்டிங்கன்னா அது கு. அடுத்த எழுத்து ஙு ஙு போட்டு கீழே ஒரு கோடு, ஙு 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 ஙு. அடுத்தது சு சு. அப்போ சா போட்டுட்டு கீழே ஒரு கோடு போட்டிங்கன்னா சு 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 சு. அடுத்தது நியூ நியூ. அந்த ஞா போட்டு அப்படியே சுழிச்சு கொண்டு போயிடணும். New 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 new. அடுத்தது டு, ஒரு line, to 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 to. அடுத்தது நு நு நு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஃபுல்லாக வர மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படி கூட போட தேவையில்லை. இப்போ இதில் எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அளவு கூட இழுக்கணுன்றது கிடையாது. மூணு சுழி நான் போட்டு நு அப்படி கூட நீங்கள் எழுதிக்கலாம். நு. அடுத்தது து து. தா போட்டு அப்படியே மேலே கொண்டு போயிட்டு ஒரு லைன், து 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 து. அடுத்தது நு.
நா போட்டு ஒரு லைன், அவ்வளவுதான். நு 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 நு. அடுத்தது பூ. பா போடுற மாதிரி போட்டு கீழே ஒரு லைன் மட்டும் போட்டால் போதும். பூ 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 பூ. இந்த அளவு பாருங்க, ரொம்ப நீளமாக கூட வரணுன்றதில்ல, கொஞ்சம் இந்த கோட்டுக்கு கீழே இழுத்தா கூட போதும். பூ பூ பூ. அடுத்தது மு. மா போட்டு கொஞ்சம் சுழிச்சு மேலே கொண்டு போனால் போதும், அவ்வளோதான். மு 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 மு. அடுத்தது யு. யா போட்டு ஒரு லைன் கீழே கொஞ்சம் இழுத்து விட்டிங்கன்னா you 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 you. அடுத்ததா ரு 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 ரு. அடுத்தது லு. லா போட்டு திரும்ப கொண்டு வந்து இப்படி, அதுதான் லு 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 லு. அடுத்தது வு. வா போட்டு கொஞ்சம் கீழே கோடு பெருசாக போட்டிங்கன்னா அது வு உ வு வு வு. அடுத்தது ரு. இங்கே பாருங்க, ரா போடுற மாதிரியே போட்டு கொஞ்சம் மேலே கோடு பெருசாக கொண்டு போனீங்கன்னா ரு. ரா அப்படியே கொண்டு போனால் ரு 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 ரு. அடுத்தது லு. லா போட்டு இந்த கோடு திரும்ப இப்படி வரணும். லு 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 லு. அடுத்தது ரு. ரா போட்டு இப்படி ஒரு கோடு ரு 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 ரு. கடைசி எழுத்து நு நு.
நு, நு, நு. சிலர் இப்படி எழுதுவாங்க நு. இந்த மாதிரி போட்டுட்டும் போடலாம். அது ஸ்க்ரீனில் காமிக்கிற மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். நு. ஓகே, நீங்களும் என்ன பண்ணுங்க, இதே மாதிரி ஒரு ஒரு லெட்டரையும் அஞ்சு தடவை வீடியோவை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட எழுதுங்க. இப்போ ஒரு அஞ்சு எழுத்துக்கு எழுதுறேன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதிட்டு திரும்பவும் ப்ளே பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், அது மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கூட எழுதுங்க. இந்த எல்லா எழுத்துக்களையும் எழுதி கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.